அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம் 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 சாமி.
சொல்லுங்க.
நான் இங்க கொல்லிமலை அடிவாரங்க, முள்ளுக்குறிச்சி.
சொல்லுங்க.
அப்புறம் உங்களுக்கு வீடியோக்கெல்லாம் பார்த்தேன்.
ம்.
அப்புறம் பல மகான்களை சித்தர்கள்லாம் 30 வருஷத்துக்கு மேல இருந்து பார்த்துட்டு வரேன்.
30 வருஷமா?
ஆமாம் ஆமாம். அப்புறம் எனக்கு வயசு 75 ஆகுது.
சரி, சரிங்க.
அது எங்க ஊர்ல எல்லாம் ஒரு சில பேர் வந்து சாப்பிடாமே கூட இருந்து இது பண்ணாங்க.
ம்.
வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் கூட சாப்பிட்டுட்டு எல்லாம் உடம்பு கிடம்புலாம் டேஞ்சர் ஆகி நான் சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு அந்த சித்தர்கள் 18 சித்தர்கள் ஆன மாதிரி நான் ஒரு சித்தர் ஆகிறேன்னு சொல்லி ஒருத்தர் செஞ்சாருங்க.
ம். ஆ.
அப்புறம் சரின்ட்டு அவரு வந்து இந்த பூண்டி மகான்னு சொல்லிட்டு அவரு பெரிய இதுங்க 165 வருஷங்களாம் அவரு.
என்னது 300?
அப்புறம்
ம்.
அப்புறம் பொள்ளாச்சியில வந்து அவரு சொல்றாங்க 700 வருஷம் அப்படின்ட்டாங்க.
ஆ.
அப்புறம் ஆந்திராவில் ஒரு சாமியார் சாப்பிடாம அப்படி தக தகன்னு மின்னிக்கிட்டு இருந்தாருங்க.
ம்.
அவரு வந்து சிறு வயசுல இருந்து சாப்பிடாம வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கலெக்டர் வந்து தான் திறந்து பார்ப்பாரு.
ஆ.
அப்ப லட்சக்கணக்கான பேர் வருவாங்க சிவராத்திரிக்கு மட்டும்தான்.
ம்.
இதெல்லாம் நானும் அவரு கூட சேர்ந்து போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம்.
இதெல்லாம் வாழ்க்கை பொய்யான வாழ்க்கையா இருக்குது, எல்லாமே பொய்யா இருக்குது, எதுவுமே ஒண்ணு கூட. உங்க வீடியோ வந்து எனக்கு 100க்கு 100 பிடிச்சிருந்ததுங்க.
ஆ.
கடைசிட்டுல 100க்கு 100 பிடிச்சிருந்தது. ரொம்ப திருப்தியா போச்சுங்க எனக்கு.
ம்.
இதுதான் உண்மை. எவனையும் ஒருத்தரை கூட நம்ப கூடாதுங்க. எல்லாம் திருட்டு பசங்க, எல்லாம் திருடனுங்க தான் இருக்காங்க. சாமியார்களும் திருடனுங்களா இருக்காங்க, மக்களும் திருடனுங்களா இருக்காங்க, சொந்தக்காரங்களும் திருடனா இருக்காங்க, குடும்பத்திலும் திருடனா இருக்காங்க.
ம்.
வயசு 75 ஆகி போச்சுங்களா. அப்ப அதனால வந்து பார்க்க பார்க்க கடைசியில மகனே கூட எதிரியாகி போயிட்டானுங்க.
ம். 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 எல்லாம் மாயாதான்.
சொந்த பந்தம் எல்லாம் திருடனுங்க, ஏமாத்தினா ஆயிட்டானுங்க.
எல்லாம் உலகம் பூரா மாயாவோட பிடியில இருக்கு.
ஆமா ஆமா, நீங்க சொன்னது பூரா 100க்கு 100. நான் அன்னதானம் கிண்ணதானம் எல்லாம் நிறைய பண்ணிருக்கேன், நிறைய செலவு பண்ணேன்.
ம்.
அவங்க எல்லாம் என்னென்ன சொன்னாங்களோ அவங்க அதெல்லாம் பூரா செஞ்சு பார்த்தேன்.
ம்.
ஒரு பயனும் கிடையாது.
அதான் ஒரு பிரயோஜனம் இல்ல, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க அன்னதானம் பண்ணு அன்னதானம் பண்ணுன்ட்டு.
ஆமா ஆமாங்க.
இப்ப ஒரு கோயில்ல போய் வேண்டிக்கிறோம், ஒரு 100 பேத்துக்கு சாப்பாடு போடுறேன்ட்டு.
அது ஒருவேளை அந்த வேண்டிக்கிட்டது நிறைவேறுச்சுன்னா போய் 100 பேத்துக்கு சாப்பாடு போடுறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமாங்க.
அது விஷயம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமாங்க.
அது அதோட சரி. அதுக்கு மேல வந்து நிறைய எல்லாத்துக்கும் சாப்பாடு போடு போடுனா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது.
ஆமாங்க. ஆமா ஆமாங்க.
எல்லாருமே வந்து அந்த போதைக்கு அடிமையா இருக்காங்க. சரியா? இங்க வந்து சாப்பிட்டுட்டு போய் அந்த போதையோட தான் வந்து சாப்பிடுறாங்க. அந்த சாப்பிட்டு போய் போதை தான் போட்டுக்கிறாங்க தவிர வேற என்ன பண்ண நடக்க போகுது?
இப்ப நீங்க இந்த உலகத்திலே நீங்க ஒண்டி மட்டும்தான் இதை சொல்லியிருக்கிறீங்க.
ம்
இந்த உலகத்திலே சொல்றேன், உலகத்திலேயே வந்து சொல்லக்கூடிய உண்மையான லைனு, உண்மையான லைனு காமிச்சீங்க நீங்க தான்.
ம்
இதெல்லாம் வெட்டி உலகத்துல எதை பண்ணினாலும் எதை செஞ்சாலும் எல்லாம் பொய் தான்.
அதான்ப்பா இப்ப இந்த வடலூர்ல இலவசமா சாப்பாடு போடுறாங்க, நிறைய போட்டுட்டே இருக்காங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி
ஆமாங்க.
திருவண்ணாமலையிலயும் நிறைய போடுறாங்க சாப்பாடு, இலவசமெல்லாம் போடுறாங்க, பண்றாங்க.
ஆமாங்க.
எல்லாம் ஒரு ஒரு இலவசமா சாப்பாடு போடுறது புண்ணியம் புண்ணியம்ட்டு எல்லாரும் செய்யறாங்க, மக்கள், உலக மக்கள் செய்யறாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஆனா ஞானத்துக்கு வந்து சம்பந்தம் இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
ஏன்னா நம்ம சாப்பாடு போடுறதுனால ஒருத்தர் ஞானத்தை கத்துக்குவாங்களான்னா அது வாய்ப்பு இல்லை.
ஆமா, நானும் எவங்க நானும் சொல்லிக்கிறேன், சொன்னவங்க செத்து போயிட்டானுங்க. சிறு வயசுல எல்லாம் செத்து போயிட்டான். தங்கம் சேரம் எவனை பார்த்தாலும் தங்கம் சேரங்கிறானுங்க, எவன் பார்த்தாலும் தங்கம் சேரானு.
இருங்க இப்போ இருங்க இருங்க சங்க சைட்டான். இப்போ 1,00,000 பேத்துக்கு சாப்பாடு போட்டீங்கன்னா ஏதோ யாரோ ஒருத்தர் அது ஞானத்துல விருப்பம் இருக்கும்.
சரிங்க, சொல்லுங்க.
என்ன அவ்வளவுதானே தவிர நான் என்ன சொல்றேன்னா, யாருமே சாப்பாட்டுக்கு இல்லைன்னு யாருமே அலையல.
அது சரிங்க. ஆமாங்க.
சாப்பாட்டுக்கு வேணும்னு யாருமே இப்ப இன்னைக்கு நிலைமை இல்ல. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா, சாப்பாடு இருக்கோ இல்லையோ ஆக மொத்தம் அந்த போதையை போட்டுக்கணும் அப்படிங்கறதுதான். இப்ப வடலூர்ல இலவசமா சாப்பாடு போடுறாங்க. அங்க என்ன பண்றாங்க, நிறைய பேர் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு அப்புறம் ஒவ்வொரு இடமா போய் பிச்சை எடுத்து 5 ரூபா 10 ரூபா அப்படி பிச்சை எடுத்து அப்படியே ரவுண்ட் அடி அவங்களுக்கு எப்படி ஒரு நாளைக்கு 500 ரூபா கூட கிடைச்சிருது.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க. கிடைச்சிருது கிடைச்சிருதுங்க.
அப்படியே போறவங்க வர்றவங்க பஸ் ஸ்டாண்டு கடை கடை இதுலயே சுத்தி அடிச்சோம்னா எப்படியும் ஒரு 500 1000 எப்படியும் அவங்களுக்கு கிடைச்சிருது.
கிடைச்சிருது. ஆமாங்க.
உடனே நல்லா உடனே போய் உடனே உடனே டாஸ்மாக் போறாங்க, உடனே போய் போதையை போட்டுக்கிறாங்க.
ஆமாங்க. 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 அது உண்மையா 100க்கு 100 உண்மைங்க.
இதுதான் அங்க இருக்கிற
100க்கு 100 உண்மைங்க அது.
அங்க வந்து எல்லாருமே காவி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமாங்க.
காவி ட்ரெஸ் போட்டுட்டு எதுக்கு அது பிச்சை எடுக்கிறதுக்கு.
அங்கேயும் இல்லைங்க, எங்கேயுமே இந்த பிச்சைக்காரனுங்க பூரா தண்ணி அடிக்கிறானுங்க.
ஆமா, காசு பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எல்லாம் போதை போட்டுக்கிறது தான் வேலையா இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆமா, அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்க தவிர பிச்சை போடுறதும் வேஸ்ட், அவங்களுக்கு காசு கொடுக்கறதும் வேஸ்ட்.
ஆமாங்க. ஆமாங்க.
சாப்பாடு போடுறேன் சாப்பாடு போடுறேன்னா சாப்பாடு போட்டு போட்டு அவங்கள நம்ம கெடுக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
சாப்பாடு போட்டு போட்டு கெடுக்கிறோம். அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
கெடுக்கிற உண்மை உண்மைதாங்க. உண்மை உண்மை உண்மை.
அந்த காலத்துல ஏதோ அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்ல, வழிபோக்கர்கள் சாப்பாடு இல்ல, பசியில இருக்காங்கன்னா ஒரு நேரம் போட்டோம், அது வேற.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனா இப்போ இன்னைக்கு சூழ்நிலை வந்து ஒருத்தரை சாப்பாடு போட்டு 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 கெடுக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஒண்ணு சோம்பேறி ஆக்குறோம், இன்னொன்னு வந்து பல விதத்துல நம்மளை கெடுக்கிறோம். இப்ப உதாரணமா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல, ஒரு நாய் வளர்த்தங்க. நாய்க்கு என்ன பண்ணுவேன், டெய்லி சாப்பாடு போட்டுருவேன். நம்ம இங்கதானே இருக்குன்ட்டு குட்டியில இருந்து வளருது. அப்ப வந்து நமக்கு அதுக்கு 3 நேரம் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறோமா, அது நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பாத்ரூம்லயோ எங்கேயோ ஒரு பக்கம் போய் நிழல்ல போய் படுத்துக்கும். இப்படியே அது சாப்பிட்டு சாப்பிட்டு பாட்டுக்கு படுத்துக்கும். கடைசியில பார்த்தா அதுக்கு ஒரு சிகப்பாலாம் நோய் வந்து பூரா சிகப்பா மாறி போச்சு. ரொம்ப ரொம்ப பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு உடம்பு பூரா சிகப்பா ரத்த கலர் ஆகி போச்சு. ஏன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்திருக்கு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பாடு போடாம ஒரு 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 வாரமா விரட்டி விரட்டி அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் போய் அது அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் சுத்தி அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு பாக்குறேன் கலர் பழையபடி நல்ல கலரா வந்துருச்சு சூப்பரா. அதுக்கப்புறம் வந்து 2 தடவை குட்டி போடுது. 2 தடவை குட்டி போட்டு சூப்பரா அந்த நாய் வந்துருச்சு.
சரிங்க.
அப்ப வந்து நம்ம இந்த சாப்பாடு போட்டு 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 அது என்ன பண்ணிட்டோம், அது வந்து நம்ம கெடுத்து குட்டிச்சோறாக்குறோம்.
சரிங்க,
அதுவா இறைய தேடி சுத்தி அலையும் போது அது நல்ல பழையபடி அந்த உடம்பு கலர் நார்மல் ஆயிடுச்சு, அந்த வியாதி எல்லாம் போயிடுச்சு. 2 தடவை குட்டி போட்டுருச்சு.
சரிங்க.
அப்ப என்னன்னு புரியுது உங்களுக்கு? அப்ப வந்து நம்ம இலவசமா சாப்பாடு போடுறேன் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி கடைசியில அவங்களெல்லாம் நாசமா கெடுத்து குட்டி சோறா ஆக்குறோம்.
சரி, உண்மைதான், உண்மைதாங்க, உண்மைதான்.
அதுதான் நடக்கும். அன்னதானம் போடுற அன்னதானம் அது மட்டும் இல்லைங்க, அந்த அன்னதானம் போடுற உணவு வந்து தரமாவே இல்ல. சில இடத்துல ஓரளவுக்கு தரமா போடுறாங்க. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பொதுவா வந்து அன்னதானம் போடுறேன்ட்டு எதையோ ஒண்ணு பண்ணி ஏதோ ஒரு எண்ணெயை ஊத்தி ஏதோ ஒண்ணு போட்டு பண்ணி விட்டுறாங்க.
சரிங்க.
அந்த சாப்பாடை சாப்பிட்டு எத்தனையோ பேர் டெத் ஆயிருக்காங்க, இறந்துருக்காங்க.
புண்ணாயிரு, வவர்ல புண்ணாயிரு, எரிச்சல்.
இப்ப கர்நாடகாவுல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷம் இருக்கும், அந்த கோயில்ல ஏதோ சாப்பாடு கொடுத்து அதுல 40 பேர் ரொம்ப சீரியஸா ஆயிடுச்சு நிலைமை. ஒரு 10 பேர் டெத் ஆயிட்டாங்க, 40 பேர் ரொம்ப சீரியஸான கண்டிஷன் போயிடுச்சு. அப்ப எந்த அளவுக்கு இந்த உணவு தரம் இல்லாம குடுக்குறாங்க அந்த கோயில்ல,
சரிங்க,
அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால அன்னதானம் பொதுவா அன்னதானங்கிறதே வந்து தரம் இல்லாத உணவு, அவங்கள கெடுக்கிறோம். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அது செய்யறவங்க செஞ்சுட்டு போறாங்க. பக்தி மார்க்கத்துல அவங்க கோயில்ல அன்னதானம் கொடுக்குறேன் பிரசாதம் கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க, கொடுக்கட்டும். ஆனா அதை பெருசா பேசுறாங்க பாருங்க யூடியூப்ல, அன்னதானம் போடுங்க அன்னதானம் பெருசா மிக ரொம்ப பெருசா பேசி அது எல்லாரும் ஆதரிக்கிறாங்க.
உலகமே கொஞ்சம் கொஞ்சம் ஆன்மீகத்துல இருக்கிறவன பூரா அன்னதானம் போடுன்றாங்க. ஆன்மீக பக்தி மார்க்கத்துல இருக்கிறவன், ஆன்மீகத்துல இருக்கிறவன்.
அந்த டாபிக் விட்டுருங்க. ஏன்னா அது சொன்னோம்னா நம்ம மேல கோவப்படுறாங்க.
இல்லைங்க, நீங்க உண்மையை பேசுறதுனால உங்களுக்கு ஆபத்துகள் வரத்துக்கு சூழ்நிலை இருக்கு.
இல்ல, நான் சொல்றது என்னன்னா, அந்த மாதிரி போய் நம்ம வந்து இந்த ஆன்மீகத்துல வந்து ஒரு உச்சத்தை எட்ட முடியாது.
அது சரிங்க.
அது முதல்ல தரமில்லாத உணவு தான். அது சும்மா அன்னதானம்னு சொல்லி தரமில்லாத உணவு போடும்போது அந்த உணவு சாப்பிட்டு நம்ம ஒன்னும் ஆன்மீகத்துல வளர்ச்சியெல்லாம் அடைய முடியாது.
அது சரி.
நீ சொந்தமா ஒரு சுத்தமான எண்ணெய் இருக்கும், எண்ணெயை வாங்கி சமையல் பண்ணு. சொந்தமா அந்த நீ சமையல் பண்ணு. இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப ஹோட்டல் போனா எவ்வளவு ஒர்ஸ்டா இருக்கு நினைச்சு பாருங்க. ஒரு ஹோட்டல் போய் சாப்பிடுறோம், எல்லா ஹோட்டலுமே எவ்வளவு ஒர்ஸ்டா மாறி போச்சு.
ஆமாங்க.
ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட முடியாது. அதே மாதிரி அடுத்தவங்க சமையல் பண்ணி ஒரு ஒரு அன்னதானம் பண்றேன்னு போடுவாங்க. ஆனா அது தரமே இல்லாத உணவு தான், தரம் இல்லாத உணவு தான் போடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு நீ என்ன ஆன்மீகத்துல வளர போற?
அது சரி.
உடம்பே கெட்டு போயிரும்.
ஆமா ஆமா.
ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பே கெட்டு போயிரும். அப்புறம் எங்க போய் நீ வந்து உடம்பு நலமா இருந்தாதான் ஆன்மீக சாதனை பண்ண முடியும்.
அது சரிங்க.
உடம்பு நலமா இருந்தாதான் எந்த சாதனையும் பண்ண முடியும். உடம்ப வந்து சரியா வச்சுக்கணும். உடம்புக்கு என்ன தேவையோ கரெக்டா வச்சு உடம்ப நல்லா வச்சிருந்தாதான் நம்ம ஆன்மீக சாதனையும் பண்ண முடியும்.
அது சரிங்க.
இப்ப உடம்புங்கிறதே உணவால செய்யப்பட்டது. அப்ப அந்த உணவை வந்து ஒழுங்குபடுத்தணும்.
அது சரிங்க.
எப்படின்னா தரமான உணவா இருக்கணும், சத்துள்ள உணவா இருக்கணும். அதை வந்து நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும்.
சரி. சாப்பிடணும் சாப்பிடணும்.
ஆமா, அந்த சாப்பாட்டே நம்ம ஒழுங்குபடுத்த முடியலன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது.
அது சரி. அது சரி.
அதனால நான் வந்து ஒரு 3 மாசம் வந்து தொடர்ந்து, 3 மாசம் 6 மாசமே இருக்கும், 6-7 மாசம் தொடர்ந்து பண்ணும்போது நான் என்ன பண்ணேன்னா, காலையில 8 மணிக்கு சாப்பிடுவேன்.
சரி.
அது மாதிரி மதியம் 12, 12:30 ஆயிடுச்சுன்னா சாப்பாடு ரெடி வச்சுக்குவேன்.
அது சரிங்க.
அதே மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் வந்து சாப்பிடுவேன்.
சரி.
அது வந்து முடியலனாக்கா நான் 2 இளநீ குடிப்பேன், 2 வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
சரி.
சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் ரெடியா இளநீ இருக்கும்.
சரிங்க.
2 இளநீ குடிச்சிட்டு 2 வாழைப்பழம் சாப்பிட்டுருவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 7 மாசம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு தொடர்ந்து கேப் இல்லாம காலையில பண்றது 5 மணிக்கெல்லாம் பண்ணிடுவேன், தியானம் பண்ணிடுவேன்.
சரி. சரி. சரி.
அதே மாதிரி மதியம் 11:30 மணிக்கு கரெக்டா பண்ணிடுவேன்.
சரி. சரிங்க.
அப்புறம் மாலை நேரத்துல ஒரு ஒரு 7 மணி 8 மணிக்கு பண்ணுவேன். அது ஒரு அரை மணி நேரம் பண்ணுவேன். மாலையில ஒரு அரை மணி நேரம் பண்ணுவேன். இப்படியே ஒரு 7 மாசம் வந்தேன்.
சரி.
அப்படிங்கும்போது தொடர்ந்து வரும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, டக்குன்னு எனக்கு உடனே 2 நாள்ல ஒரு நாள்ல ஒரே நாள்ல நான் வெற்றி அடையணும், நான் வந்து விடிகாலம் 3 மணிக்கெல்லாம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்றேன் தியானம் அப்படின்ட்டு 3 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி தியானம் பண்ணணும்.
ஆ சரி. சரிங்க. சரி.
2 மணி நேரம் தியானம் பண்ணி ஒரே நாள்ல அல்லது 2 நாள்ல நான் மிகப்பெரிய சாதனை பண்ணிடணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்றாங்க.
சரி. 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 இல்ல இல்ல, உண்மைதான் உண்மைதாங்க.
புரியுதா உங்களுக்கு?
உண்மைதான்.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நீங்க உடனே எடுத்தெடுப்புலாம் பண்ணிட முடியாது.
அது சரி.
அதனால அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு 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 2 மாசம் அல்லது 3 மாசமாவது ஒரு தொடர்ச்சியா ஒரு முயற்சி பண்ணும் போது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு 3 மாசம் தான் பழக்கத்துக்கு வரும்.
ஆமா, அதே மாதிரி நான்லாம் வந்து ஒரு 25 வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல 2 நாள் 3 நாளைக்கு சாப்பிடாம இருப்பேன்.
ம். அது சரி.
இப்படியே 25 வருஷம் நான் ஃபாலோ பண்ணிருக்கேன்.
சரி.
மாசத்துல 2 நாள் அல்லது 3 நாளைக்கு கூட சாப்பிடாம இருப்பேன். ஆனா இளநீ குடிப்பேன். இளநீ மட்டும் குடிச்சிட்டு 3 நாளைக்கு சாப்பிடாம இருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி உடம்பு தூய்மை அடையுது, மனசு தூய்மை அடையுது, ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது. அதை விட்டுட்டு எடுத்த எடுப்புல நான் ஒரே ஒரு 2 நாள்ல எல்லாமே சாதிச்சு பண்ணணும்னு நினைக்கிற எதிர்பார்க்கறாங்க.
ஆ.
சில பேர் எனக்கு தியானம் வரல தியானம் வரல அப்படிங்கிறாங்க. அதே இவ்வளவு டெக்னிக் சொல்லிட்டேன். அந்த டெக்னிக் எல்லாம் செய்யும் போது கண்டிப்பா அவங்களுக்கு தியானம்லாம் வராம இருக்காது.
சரி.
நிறைய டெக்னிக் சொல்லிட்டேன். இப்ப அந்த அஸ்வினி முத்திரன்னு ஒன்று சொல்லியிருக்கேன், அதுவும் செய்யலாம்.
சரி.
கொஞ்சம் முயற்சி பண்ணணும், அதுவும் தொடர்ந்து முயற்சி பண்ணி கத்துக்கணும், அப்பதான் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தியானம் பண்றது எப்படிங்கிறதும் தெளிவா நான் சொல்லிட்டேன். இதான் டெக்னிக், நீ தியானம் பண்றது இதான் டெக்னிக்னு சொல்லி அதெல்லாம் தெளிவா சொல்லிட்டேன்.
சரி. சரிங்க.
அப்புறம் வந்து இதுக்கு மேல ஒன்னும் என்னன்னா, நீ வந்து ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு தியானம் பண்றத வெறும் 2 நிமிஷத்துல நீ பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பயிற்சி சொல்லியிருக்கேன். அதை வந்து இப்போ ஒரு 200 பேர் எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு 3 மாசத்துல 200 பேர் அதை அமௌண்ட் பே பண்ணி தெரிஞ்சிருக்காங்க.
சரி. சரி. சரி.
அதை வந்து ஒருத்தர் கமாண்ட்ல கேக்குறாரு, தீட்சைனா என்ன, என்ன நீங்க பயிற்சி சொல்லி கொடுக்குறீங்க, அமௌண்ட் வாங்கிக்கிட்டு என்ன சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு கமெண்ட்ல வந்து கேக்குறாரு.
சரி.
கமெண்ட்ல கேட்டா என்னத்த கமெண்ட்ல சொல்ல முடியும், புரிய வைக்க முடியும்? அவங்க வந்து போன் பண்ணி, இப்ப உங்களை மாதிரி போன் பண்ணி கேட்டா நான் சொல்லுவேன். அல்லது ஒரு ஒரு 10 பேர் அதை எடுத்திருக்காங்களா, தீட்சை எடுத்திருப்பாங்களா, அவங்க 10 பேர் நான் போன் நம்பர் கூட கொடுப்பேன்.
ஆ சரி.
அல்லது ஒரு 20 பேர் போன் நம்பரை கொடுக்குறேன், அவங்க கிட்ட நீங்க பேசிக்கலாம், இந்த பயிற்சி எப்படிங்க என்னங்கன்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்கல்ல, அது சூப்பரா இருக்கு.
சரி. ஆ சரிங்க.
அந்த பயிற்சி பண்ணிட்டு நான் வந்து அந்த 2 நிமிஷம் அந்த பயிற்சி பண்ணிட்டு ஒரு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நான் உட்காந்து தியானம் பண்ணேன், எனக்கு வந்து இந்த சிவ ஒளியே பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க.
சரிங்க. ம். ஆ சரிங்க.
அப்படிலாம் சொல்றாங்க. அதை வந்து நான் வந்து வீடியோவிலேயே போட்டிருக்கேன். அது நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க.
சரி.
இப்ப கூட சொன்னாங்க, நேற்று கூட ஒருத்தர் சொன்னாங்க, பெங்களூரு ராதான்னு பேரு, அது கூட வீடியோல போட்டேன். அவங்க பெங்களூரை சேர்ந்த ராதா, அந்த அம்மாவுக்கு வயசு வந்து 55 வயசு.
சரி. சரிங்க.
அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நம்ம முதல்ல கவலைப்பட்டுட்டே இருந்தேன், ஆனா அந்த பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு கவலை இல்லை, சந்தோஷமா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ட்டு அந்த அம்மா பேசிச்சு. அதை வந்து நான் வீடியோல இப்ப நேத்து வந்த வீடியோல போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட்ல வந்து இது என்ன சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, யாராவது யார் சொல்லுவாங்க, யாருக்கு தெரியும்?
சரி. சரிங்க, ஒரு வார்த்தைங்க. இப்போ நேரடியாக வரேங்க.
சரி வாங்க, நீங்க பக்கத்துலயே இருக்கீங்க, வாங்க.
உங்க அட்ரஸ் சொன்னீங்கன்னா வந்துடுவேன்.
நாமக்கல்ல தான் இருக்கேன், நான் அட்ரஸ் சொல்றேன். வாட்ஸ்அப் இருக்கா?
ம்.
வாட்ஸ்அப்பு?
வாட்ஸ்அப் இருக்குதுங்க, அது கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. சரி சொல்லுங்க.
சரி பரவாயில்ல பரவாயில்ல. அது இப்ப வாட்ஸ்அப் இருந்ததுன்னா இப்ப ஒரு கமெண்ட்ல வந்து கேக்குறாரு என்ன என்ன சொல்லுங்கன்ட்டு.
ம். ம்.
ஒரு வாட்ஸ்அப் போட்டு அது என்ன விவரம் என்ன ஏதுன்னு கேட்டா நம்ம எல்லா விவரங்களுமே வாட்ஸ்அப்ல நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
அதே மாதிரி போன் பண்ணி கேட்டாலும் நம்ம இந்த மாதிரி விவரம் சொல்லலாம். அப்ப யார் யாரெல்லாம் இதை பண்றாங்க, என்ன எப்படி இருக்கு அவங்களுக்கு, அவங்க எப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கு, எவ்வளவு பெரிய மாற்றம்லாம் வந்திருக்குங்கிறத நம்ம தெரியப்படுத்தலாம்.
சரிங்க. ம்.
அதை விட்டுட்டு கமெண்ட்ல வந்து கேட்டா என்னத்தை புரிஞ்சுக்குவ? கமெண்ட்ல என்ன சொல்லி என்னத்தை புரிய வைக்கிறது சொல்லி, அதுல என்னத்தை புரிய வைக்க?
ஆ சரி.
அவன் யூடியூப்காரன் யூடியூப்ல வந்து அந்த கமெண்ட்ல வந்து போன் நம்பரே போடக்கூடாதுங்கிறான்.
ம். ஆ சரிங்க.
போன் நம்பருங்கிற வார்த்தையே போடக்கூடாதுங்கிறான், போன் நம்பரும் போடக்கூடாதுங்கிறான்.
சரிங்க.
போன் நம்பரை போட்டோம்னா சேனலே எடுத்துருவேங்கிறான்.
ம். சரி.
டெர்மினேட்டடுங்கிறான். இது அதுல போன் நம்பரை டைப் பண்ணாவே your சேனல் is terminated அப்படின்னு பயங்கரமா எச்சரிக்கை பண்றான்.
ம். ம்.
இதை போன் நம்பர் அடிச்சு விட்டீங்கன்னா உடனே உன் சேனலே போச்சு. 200 வீடியோ போட்டிருக்கியா, 200 வீடியோ போட்டிருக்க, எல்லாமே தூக்கிடுவான். அப்படி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான் அந்த யூடியூப்ல. ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு வச்சிருக்கான். அது தெரியாம சில புரியாதவங்க என்ன பண்றாங்க, யூடியூப் இது கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எனக்கு வந்து விளக்கம் சொல்லுன்னா என்ன சொல்றது?
சரிங்க.
கமெண்ட் பாக்ஸ்ல போய் என்ன செய்ய முடியும்? போன் நம்பரே போடாதங்க.
எல்லாம் அப்படிதாங்க, எல்லாம் அப்படிதாங்க. எல்லாம் வந்து காரியத்தெல்லாம் ஒண்ணும் இருக்க மாட்டாங்க, வெறும் பேச்சு தாங்க பேசுவாங்க.
அதனால நான் அதான் சொல்லிட்டேன்.
ம்.
அது என்ன சொல்றேன்னா, இந்த தீட்சை, நான் சொல்ல தீட்சைங்கிற பயிற்சி வந்து ஒரு ஒரு ஹையஸ்ட் டெக்னிக்.
ம். ம்.
இதுக்கு மேல டெக்னிக்கே கிடையாதுப்பா.
சரிங்க, சரிங்க.
இதுக்கு மேல டெக்னிக்கே கிடையாது.
ம்.
இந்த டெக்னிக் படி இந்த ஒரு காலையில ஒரு 2 நிமிஷம் பண்ணு.
ம்.
காலையில எழுந்த உடனே ஒரு 2 நிமிஷம் பண்ணு.
சரிங்க.
அப்புறம் முடிஞ்சா ஒரு மதியம் உனக்கு டைம் கிடைச்சதுன்னா, ஒரு வாய்ப்பு இருந்தா மதியம் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் பண்ணு, அவ்வளவுதான் போதும்.
ம். சரிங்க.
இத பண்ணுனா என்ன வந்து பலன், என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பண்ணிடும் போது உனக்கு வந்து உன்னுடைய காரியங்கள் எல்லாம் தடையா இருக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்.
ம். சரிங்க. சரி.
உன் பிசினஸ் வியாபாரம் எல்லாம் டக்கு ஒரு மணி நேரம் ஆகக்கூடிய பண்ணக்கூடிய ஒரு வியாபாரம் ஒரு நிமிஷத்துல நடக்கும்.
சரி.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எல்லாம் பெனிஃபிட் இருக்கு. உடம்பு வந்து அப்படியே இரும்பு மாதிரி ஸ்ட்ராங் ஆகுது.
சரி.
இப்ப கூட மலேசியாவில இருந்து சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ஒரு அம்மா, ஒரு ஒரு லேடி, ஒரு பெண்மணி, அவங்க வந்து வயசு 55
சரிங்க. ம். சரிங்க.
வயசு. இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து சிங்கப்பூர்ல போயிட்டு வேலை செய்யறாங்க. அவங்க வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய அனுபவம் என்னன்னா, இந்த தீட்சை பண்றதுனால எனக்கு முதல்ல கை கால் வலி உடம்பு வலியா இருந்தது. இந்த தீட்சை பண்றதுனால எனக்கு இந்த கை கால் வலியும் இல்ல, நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியுது, நல்லா ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து பேசியிருக்காங்க.
சரி. ம். ம்.
வாட்ஸ்அப்ல பேசினாங்க.
அது யூடியூப்ல எல்லாம் பார்த்தேங்க.
ம்
ரொம்ப ஆசைங்க. இப்ப உடனே உங்களை பார்த்தாகணுன்ட்டு எனக்கு செல்போன் எதுனாச்சும் ஆகிட்டா கூட பரவாயில்ல, உங்க நம்பர் வந்து போன்ல எழுதிக்கிட்டேங்க.
ம்
அவ்வளவு ஒரு ஆர்வம் உங்க இடத்துக்கு வரணுன்ட்டு. ஏன்னா உண்மை பூரா பேசுனீங்க அப்படின்ட்டு.
அதான் எல்லாமே சொல்லிட்டேன்பா. எல்லாமே தியானம் பண்றது எப்படின்னு தெளிவா சொல்லிட்டேன் திருப்பி திருப்பி.
அதான்.
அதே மாதிரி இந்த
சரிங்க, சொல்லுங்க, நாங்க வரோங்க நேரத்துல காலையிலே வரோங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ அஸ்வினி முத்திரை எப்படி செய்யறதுன்னு 5 வீடியோ போட்டு அதுவும் தெளிவா நான் சொல்லிட்டேன் ஓப்பனா.
ம். ம். இல்ல பார்த்தேன் பார்த்தேங்க பார்த்தேன்.
இல்ல அஸ்வினி முத்திரை எப்படி செய்யறதுன்ட்டு நான் தெளிவாவே 5 வீடியோ போட்டு தெளிவாவே 100க்கு 100 தெளிவா சொல்லிட்டேன்.
ம். சரிங்க.
அப்படிங்கும்போது இந்த பயிற்சி, இந்த தீட்சைன்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி கொடுக்குறேன்.
சரி. சரிங்க.
அது வந்து யார் வேணாலும் செய்யலாம். அந்த பயிற்சி வந்து படிச்சவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் செய்யலாம்.
சரி.
ஆனா புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். மேட்டர் என்னன்னா புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், இவ்வளவுதான் விஷயம்.
சரி. சரிங்க.
அப்படி புரிஞ்சுட்டு பண்ணும்போது அவங்களுக்கு 100க்கு 100 பெனிஃபிட்.
சரிங்க.
ஆக மொத்தம் அந்த ஃபுல் பவர், அந்த சிவன் கடவுள்கிட்ட என்ன பவர் இருக்கோ அந்த பவர் ஃபுல்லா உனக்கு சார்ஜ் ஆயிடுது. அதாவது ஒரு மணி நேரம் நீ கஷ்டப்பட்டு தியானம் பண்றது 2 நிமிஷத்துல அந்த பவர் வாங்கிடலாம், அவ்வளவு ஃபாஸ்டா.
ஆ சரி. ஆ சரி.
அதனால சொல்றேன், இது வந்து ஒரு ஹையஸ்ட் டெக்னிக், இதுக்கு மேல டெக்னிக்கே கிடையாது அப்படிங்கிற ஓப்பனா சொல்றேன்.
ஆ சரிங்க.
ஆனா மற்ற அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது ஏதோ சொல்லி கொடுத்து வாசி யோகம் அது இதுன்னு சொல்லிட்டு நாளை ஓட்டிக்கிட்டு, வாசி யோகம்னா 6 மாசம் செய்யி, 1 வருஷம் செய்யி, அப்பதான் உனக்கு 1 வருஷம் 2 வருஷம் 1 வருஷம் பண்ணுனாதான் உனக்கு ஏதோ மாற்றம் தெரியும்.
ஓகே. ஆ சரி. சரி. ஆ சரி. ஆ சரி.
இப்ப கூட ஒருத்தர் பேசியிருந்தாரு நேத்து கூட, அவர் என்ன சொல்றாரு, நான் 6 மாசமா வாசி யோகம் பண்றேன், ரெக்கார்டிங் இருக்கு என்கிட்ட, ரெக்கார்டிங் கை மேல அவர் அரை மணி நேரம் பேசியிருக்காரு, நான் ஒண்ணுமே பேசல, அவரே தான் பேசினாரு, அரை மணி நேரம் பேசியிருக்காரு.
ம். சரிங்க. ஆ சரி. ஆ சரி. சரி.
என்ன சொல்றாருன்னா, நான் வந்து 6 மாசம் வாசி யோகம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மாற்றமும் தெரியல அப்படிங்கிறாரு.
சரி. சரி.
ஒண்ணுமே தெரியலையானா ஒரு மாற்றமும் தெரியல, அதை வந்து 1 வருஷம் பண்ணாதான் ஏதோ மாற்றம் வருதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா, 2 நிமிஷம் பண்ணுப்பா, நான் சொல்ற பயிற்சி ஒரு 2 நிமிஷம் பண்ணு, உடனே அடுத்த நிமிஷமே உனக்கு டக்கு டக்குன்னு காரியம் நடக்குது, நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கு, நல்லா பவரா இருக்கு, உடம்பே ஸ்ட்ராங்கா இருக்கு, மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு ஒரு பவர் உனக்கு வந்துரும்.
சரி. ஆ சரி. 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 சரி.
2 நிமிஷத்துல வர சொல்றேன், ஒரே நாள்ல உனக்கு மாற்றம், 2 நிமிஷத்துல உனக்கு மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
சரி. சரி.
இத வந்து என்ன அது என்னன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல வந்து யாராவது சொல்லுங்கன்னா, இப்படி ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, யாராவது சொல்லுங்களேன் அப்படின்ட்டு கமெண்ட் போடுறாரு.
சரி. ம்.
அதுதான் அவருக்கு விளக்கம் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி.
அதான் இப்ப நான் பேசிட்டேன், தனியா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப உங்ககிட்ட பேசும்போது பேசிட்டேன்.
சரி. சரி. சரிங்க.
Thank you, thank you brother.
ம். சரி.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.